அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல மேக்ஸ் ஆன்சர் கீ டிஸ்கஷன் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது வந்து நாலாவது வீடியோ. ரொம்ப வித்தியாசமான ஒரு அஞ்சு கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இதெல்லாம் எப்படியா கேட்குறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப ஈஸி. ஒரே செகண்ட்ல ஆன்சர் போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்களே பாருங்களேன், கண்டிப்பா இவ்வளோதானா, இதே நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சியில் அஃபீஷியல் ஆன்சர் கீ விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்பர் சொல்கிறேன், டவுட்டாக இருக்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் கணக்கா நூற்றி முப்பத்தி எட்டாவது கணக்குங்க. X is to Y equal to ரெண்டு is to ஒன்று எனில் X square minus Y square is to X square plus Y square என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ரேஷியோவில் தான் வந்துடுதுங்க. எப்பவுமே இந்த X is to Y equal to ரெண்டு is to ஒன்றுன்னா இந்த எக்ஸோட வேல்யூ ரெண்டு அப்படின்னு அர்த்தம், ஒய்யோட வேல்யூ ஒன்று அப்படின்னு அர்த்தம். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ரெண்டு போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே ரெண்டு அப்ளை ஒன்று அப்ளை பண்ணுங்க, அவ்வளோதான். அப்ளை பண்ண ஆன்சர் வந்துடும். அப்போ இங்கே பாருங்க, X square minus Y square. இப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு, அப்போ நான் இங்கே ஸ்கொயர் பண்ணிட்டுமா, எக்ஸ் ஸ்கொயர், அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே போடலாமா நாலு மைனஸ். அடுத்தது இங்கே பாருங்க ஒய் ஸ்கொயர், ஒய்யோட வேல்யூ ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும், அந்த ஒன்றை போட்டுக்கிட்டேன். புரியுதுங்களா? ரேஷியோ வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இந்த ஸ்டெப் வருவோம். X square plus Y square, எக்ஸோட வேல்யூ ரெண்டு, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு. அதுக்கப்புறம் ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். ஒய் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க, ஒய்யோட வேல்யூ ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும், அப்படியே போட்டுங்க. இப்போ இதை போடுங்க பார்க்கலாம். நாலுல ஒன்று போனால் மூணுன்னு வரும், ரேஷியோ வச்சுக்கிறேன். நாலுல ஒன்று கூட்டினா அஞ்சுன்னு வரும். சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் சுருக்க முடியாது. மூணு அஞ்சுன்றது, அதனால மூணு இஷ்டு அஞ்சு, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பாருங்க, ஒரு செகண்ட்ல போட்டுடலாம், ரொம்ப ஈஸி தான். கரெக்ட் தானே? மனசுலேயே போடக்கூடிய சம் தான். அதுக்கு அடுத்ததா இது இன்னும் ஈஸி. பார்த்து அடு அதாவது கொஸ்டின் படிக்கும் போது ஆன்சர் சொல்லிடலாம். என்னன்னா நூத்தி நாற்பத்தி ஓராவது கேள்வியா கேட்டிருக்காங்க. மதிப்பை காண்க. ரூட் ஆஃப் அஞ்சு உள்ள ரூட் ஆஃப் அஞ்சு உள்ள ரூட் ஆஃப் அஞ்சு எக்ஸட்ரா. இந்த மாதிரி ஒரே நம்பரை நடுவில், அதாவது இந்த ரூட் கொடுத்துட்டு அஞ்சு, ஒருவேளை இங்கே ப்ளஸ்ஸு ரூட் ஆஃப் அஞ்சு அந்த மாதிரிலாம் கொடுத்தா அது வேறங்க, ஓகேவா? ப்ளஸ்ஸோ மைனஸோ அந்த மாதிரி கொடுத்தா. ஆனால் இதெல்லாம் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். எந்த சிம்பிளும் இல்லாமல் ரூட் அஞ்சு, இங்கே பாருங்க, இந்த பிட்வீனில் எந்த சிம்பிளும் இல்லை அப்படின்னா அதெல்லாம் பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரே நம்பரை ரிப்பீட் ஆயிட்டே இருந்து எக்ஸட்ராலாம் போட்டு வச்சிருக்காங்க, அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அதோட ஆன்சர் அஞ்சுங்க. அதாவது அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இங்கே பாருங்களேன், இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது கேள்வியாக கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. அதில் பாருங்க, ரூட் ஆஃப் மூணு, ரூட் ஆஃப் மூணு, ரூட் ஆஃப் மூணு எக்ஸெட்ரா. சரிங்களா? ஸோ அப்போ இங்கேயும் ஒரே சேம் நம்பர், இங்கேயும் சேம் நம்பர், கிட்டத்தட்ட சேம் கொஷின் தான். சரிங்களா? அப்போ என்ன நம்பர் இருக்கோ அதாங்க ஆன்சர். அப்போ மூணு ஆன்சர். இப்போ அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு அங்கே இங்கே இது நம்ம குரூப் ஃபோர் கொஷின் பார்ப்போம். இங்கே ஆன்சர் அஞ்சு தானே. ஆப்ஷன் ஏவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடுக்கு மூணு கொடுத்துருக்காங்க. பவர்னாவே அப்படியே பெருகணும்னு அர்த்தம். அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. ஸோ இது இவ்வளோவும் பெருகுனா அஞ்சு வருமா? வராது. அப்போ இது கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, பியில் அஞ்சு அடுக்கு zero, anything power zero equal to ஒன்று. அதாவது தலை மேலே ஜீரோ இருந்தால் கீழே என்ன நம்பர் இருந்தாலும் அதோட மதிப்பு ஒன்றுன்னு அர்த்தம். இது அடுக்கு குறியீடு விதியில் வரும். ஸோ ஓகே, அப்போ இது ஒன்று. அடுத்தது இங்கே பாருங்க, அஞ்சு நடுக்கு ரெண்டு, அப்போ ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போ இதுவும் கிடையாது. இப்போ அஞ்சு நடுக்கு ஒன்று, அஞ்சு நடுக்கு ஒன்றுன்னா அஞ்சு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ ஆன்சர் புரியுதுங்களா? இது ஒரு செகண்ட்லேயே போட்டுடலாம். பட் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும். இதோட இந்த மாடலில் என்ன கேட்டாலும் ஈஸியாக போட்டுடலாம். எப்பவுமே மைண்டில் ஞாபகம் வச்சுங்க, ஏதாவது ஒரு எண் இப்போ அஞ்சுன்னு எழுதுனா இது வந்து எப்படி இருக்குன்னா இதுக்கு தலை மேலே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தங்க. அதே மாதிரி கீழே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இதான் இதோட பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த இங்கே கீழே இருக்கிற ஒன்றுக்கும் மதிப்பில்லை, பவரில் இருக்கிற மதி ஒன்றுக்கும் மதிப்பில்லை. அதனால நம்ம அதை பயன்படுத்துறதில்ல, வெறும் அஞ்சுன்னு போடுவோம். ஓகேவா? தெளிவாக புரியுதா? அப்போ அஞ்சு அடுக்கு ஒன்றுன்னா அஞ்சு தான். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இதுலேயும் பாருங்களேன், மூணு அடுக்கு ஒன்றுன்னு கொடுத்து வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில். ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒன்று நடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டு நடுக்கு மூணு ப்ளஸ் மூணு நடுக்கு மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் கே நடுக்கு மூணு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் எனில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் கேயின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது டென்த்து புக்கில் புக் பேக்கில் இருக்கும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸிங்க. என்னன்னா எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இங்கே இருக்கிறது மதிப்பு கியூப்ல இருக்கணும், அதாவது பவரில் மூணுன்னு இருக்கணும். ரெண்டுன்னு இருந்தால் அது வேற டைப்பு. சரியா? ஸோ மூணுன்னு வந்துட்டாவே இந்த இடத்துல கே தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏ எக்ஸ் ஒய் இசட்னு ஏதாவது ஒரு எழுத்து எழுத்து கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ இங்கேயே பாருங்க, இங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு தான், இங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு தான். இங்கே எல்லாமே பவரில் மூணு இருக்குது, இங்கே பவரில் ஒன்று இருக்குது, எதுவுமே இல்லை ஒன்றில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கேவோட மதிப்புன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் நார்மலாக போட்டால் ரொம்ப டைம் ஆகுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் சார்னா, ஒன்றும் இல்லை, ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபது, சரிங்களா? இதை அதே நம்பரால் இன்னொரு முறை பெருக்கி இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வந்தால் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆப்ஷன் எல்லாத்தையுமே டூ டூ டைம்ஸ், இப்போ முந்நூற்றி எழுபதா அதே முந்நூற்றி எழுபதால் பெருக்கணும். இங்கே இரநூத்தி எழுபதா அப்போ இரநூத்தி எழுபதாலே பெருக்கணும். இங்கே நூற்றி எழுபதா அப்போ நூற்றி எழுபதா கூடிய கூடிய பெருக்கணும். ஸோ ரெண்டுத்தையும் ஒரே நம்பரை அதே நம்பரால் பெருக்கி நமக்கு இந்த ஆன்சர் வந்தால் ஆன்சருங்க. புரியுதா? புரியுதா சொல்கிறது புரியுதா மீனிங்க? ஸோ இப்போ பாருங்களேன், நான் வந்து இப்போது இந்த இங்கே வந்து ஆன்சர் இருக்குது, நம்ம ஆன்சர்லாம் பார்க்க வேணாம், சரிங்களா? ஏன்னா அங்கே டிக் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் விடுங்க. நீங்கள் இப்போ ஆன்சரை ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும்னா நல்லா கவனிங்க, நீங்கள் நூற்றி எழுபது இருக்குது, பெரிய சின்ன நம்பர், பெரிய நம்பர் முந்நூற்றி எழுபது இருக்குது, சரியா? எப்பவுமே இந்த மாதிரி நான் ஆப்ஷனை செக் பண்ண போகிறேன்னா பெரிய நம்பரையும் எடுக்காதீங்க, சின்ன நம்பரையும் எடுக்காதீங்க. ஏன்னா நூற்றி எழுபது இருக்கிறதுல சின்னது, முந்நூற்றி எழுபது இருக்கிறதுலே பெருசு, ஓகேவா? ஸோ அப்போது இந்த பெருசையும் சின்னதையும் நம்ம எடுத்துக்கூடாது. பிட்வீனில் இருக்கிற அந்த ரெண்டு நம்பரில் எதனா ஒன்று எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு இதை நான் ஞாபகம் வச்சுக்காதீங்க. அந்த டிக் பண்ணதை நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபதை எடுக்கிறேன். இதை அதே நம்பரால் பெருகணும். அடடா, அப்படிலாம் பெருக தெரியாது சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதில் ஜீரோ தானே இருக்குது, அந்த ஜீரோ விட்டுருங்க. நான் என்ன பண்ணுறேன், இருபத்தி ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருகிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு ஜீரோ போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, நான் அப்புறமா அந்த ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இது எப்படி எழுதலாம்னா இருபத்தி ரெண்டு ஸ்கொயர்னு எழுதலாம். எனக்கு இது கூட பெருக தெரியாது சார் அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்போ இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஏன் போட்டேன், அதே என்ன ரெண்டு முறை பெருகத்தால ஸ்கொயரில் போட்டுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுங்க, பத்துல இருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இதே மாதிரி ஸ்கொயரில் வந்துச்சுன்னா இப்போ நான் சொல்கிற ஷார்ட்கட் பயன்படுத்திங்க, ஈஸியாக இருக்கும். எப்படி சார் அப்படின்னா இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு மட்டும் அதே என்னால் பெருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வந்தால் ஜீரோ நாலு அப்படின்னு போட்டுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் அடுத்த எண் இந்த ரெண்டை அதே என்னால் பெருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போது ஜீரோ நாலுன்னு போட்டுக்கணும், ஓகேவா? எப்பவுமே டூ டிஜிட்டில் வந்தால் தான் அப்படியே எழுதணும், ஒன் டிஜிட்டில் ஒரே டிஜிட்டில் வந்தால் ஜீரோ போட்டுக்கணும் முன்னாடி, ஓகேவா? ஸோ இப்போ என்ன சொன்னேன், மொதல் நம்பரை அதே நம்பரால் பெருக்க சொன்னேன் ரெண்டு ரெண்டு நாலு. ரெண்டாவது நம்பர் ரெண்டு இருக்குது, அதே நம்பரில் பெருக்க சொன்னால் ரெண்டு ரெண்டு நாலு. இதை இப்படி எழுதிக்கிட்டேன், ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா நம்பரும் ஒரு முறை பெருங்க. ஸோ ரெண்டு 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 நாலு நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு கிடைக்கும். இப்போ எல்லா நம்பரையும் பெருக்குனீங்க இல்லையா, அதை ஒரு ஸ்தானம் விட்டு கீழே போட்டு கூட்டிங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதை கூட்டுங்க, நாலு எட்டு நாலு, ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டு ஜீரோ போடணும்னு நான் சொன்னேன் இல்லையா, ஏன்னா நம்ம இரநூத்தி இருபது தான் பெருக்கிறோம். நான் வெறும் இருபத்தி ரெண்டு வச்சுக்கிட்டேன், அப்புறமா அந்த ரெண்டு ஜீரோ போட்டுக்கிட்டேன். அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறுன்னு வருதுங்க. நீங்கள் வேணா கால்குலேட்டரில் போட்டு பாருங்க, ரொம்ப சிம்பிள். அப்போ இரநூத்தி இருபதை ஸ்கொயர் பண்ணால் அல்லது அதே என்னால் பெருகுனா எனக்கு என்ன வரும்? நாற்பத்தெட்டாயிரத்தி நானூறுன்னு வரும். ஆனால் எனக்கு எவ்வளோ வரணும்னு கேட்டால் எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு வரணும். ஆனால் இருபத்தி ரெண்டு நான் எடுக்கும் போது நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறுன்னு தான் வருது. அப்போ இதை விட பெரிய நம்பராக தான் நம்ம எடுக்கணும். அப்படிதானேங்க? புரியுதுங்களா? ஏன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு வரணும். பட் நான் இரநூத்தி இருபது எடுக்கும் போது எனக்கு அதை விட கம்மியாக வந்துருச்சு. அப்போ இது கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா கவனிங்க, இரநூத்தி இருபதே கம்மியாக வருதுன்னா அதை விட சின்ன நம்பர் நூற்றி எழுபது அது வருமா? வராது ராசா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, ஒரு ஆப்ஷன் எடுத்து அதன் மூலமாக இன்னொரு ஆப்ஷன் கண்டிப்பாக நூறு சதவீதம் வராதுன்னு உமீட் பண்ணிட்டேன். இதான் ஆப்ஷன் உமீட்டிங் மெத்தேடுன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? ஓகே. அப்போ இப்போ ஒன்று இரநூத்தி எழுபதா இருக்கணும், இல்லை முந்நூற்றி எழுபதா இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒன்று எடுத்துங்க. இப்போ நான் இரநூத்தி எழுபது எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறேன். கரெக்டாக வந்தால் ஆன்சர், ஒரு வேளை வரலன்னா முந்நூற்றி எழுபது தான் ஆன்சர். கண்ணை மூடி டிக் பண்ணிடலாம். ரெண்டே ஆப்ஷனு, நீங்கள் தப்பாகவே ரெண்டும் போட்டாலும் சரியா பண்ணிடலாம். கான்செப்ட் புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது இரநூத்தி எழுபது எடுத்துக்கிறேன். இதெல்லாம் அழிச்சிடுறேன். அழிச்சிட்டா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், இடம் இல்லை. ஸோ இப்போ இரநூத்தி எழுபதை வந்து நான் அதே நம்பரால் பெருக போகிறேன். சரிங்களா? ஸோ நான் ரெண்டு ஜீரோவை எடுத்துக்கிறேன். வெறும் இருபத்தி ஏழு அதே நம்பரால் பெருக போகிறேன். அது இது எப்படி எழுதலாம்? இருபத்தி ஏழு ஸ்கொயர்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு இந்த ஸ்கொயருக்கு எனக்கு தெரியும் ஷார்ட்கட் என்னன்னு. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், முதல்ல இங்கே பாருங்கள், உங்களுக்கு இருபத்தேழு ரெண்டு முறை பெருகு தெரிஞ்சால் பெருக்கிங்க, பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் நம்பரை அதே நம்பரால் பெருகணும். ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ஜீரோ நாலு. சரிங்களா? சிங்கிள் டிஜிட்டில் வந்தால் ஜீரோ நாலு, அதாவது ஜீரோ அப்படின்னு போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்தது ஏழுன்னு இருக்குதுங்க. ஏழை அதே என்னால் பெருங்க, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. அப்போ அப்படியே நாற்பத்தொம்போதுன்னு எழுதுங்க. சிங்கிள் டிஜிட்டாக வந்தால் ஜீரோ நாலு ஜீரோ அப்படின்னு ஜீரோ சேர்க்கணும். டூ டிஜிட்டாக வந்தால் பக்கத்தில் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே. இப்போ நான் எல்லாம் இந்த ரெண்டு ரெண்டு முறை பெருக்கிட்டேன், ஏழு ரெண்டு முறை பெருக்கி இங்கே எழுதிக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். அப்போ ஏழு ரெண்டு ஏழு ரெண்டுன்னு இருக்குது. அப்போ ஏ ஓர் ஏழு ஏழு ஈரேழு பதினாலு, பதினாலு ஏழு என்ன வருது பாருங்க. அவ்வளோதான், அப்படியே கூட்டிக்கு வந்துட்டான். பதினாலு ஏழு என்ன வரப்போகுது? பதினாலு பதினாலும் இருபத்தி எட்டுன்னு வரும். அப்படிதானேங்க? அந்த இருபத்தெட்டு இங்கே கூட்டிங்க. ஒரு ஸ்தானம் விட்டு இருபத்தெட்டை கூட்டணும். சரியா? புரியுதா? இது வரைக்கும் தெளிவாக புரியுதா? கூட்டுங்க. கூட்டினா இங்கே ஒன்பது வரும். நாலா கூட எட்டை கூட்டினா பன்னெண்டுன்னு வரும். இங்கே ரெண்டு போட்டு மீதி இங்கே ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். அடுத்தது நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சாவோட ரெண்டு கூட்டினா ஏழுன்னு வரும். ஆமாவா? கரெக்ட். இப்போ இருபத்தேழு தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ரெண்டு ஜீரோ போட சொன்னால் போட்டுருங்க. அப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். இங்கே பாருங்களேன், தெளிவாக வருது பாருங்க. சரிங்களா? புரியுதா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு புரிய வைக்கணும், அந்த ஆப்ஷன் ஒமிட் பண்ணுற மெத்தடும் தெரிஞ்சுக்கணும் தான் நான் இவ்வளோ வாட்டி பொறுமையாக சொன்னேன். மற்றபடி கான்செப்ட் என்னன்னா, இந்த மாதிரி கியூப்பில் கொடுத்துட்டு
இந்த மாதிரி கியூப்பில் கொடுத்துட்டு கியூப் இல்லாமல் இந்த மாதிரி கேவோட மதிப்புன்னு கேட்டாங்கன்னா இந்த பேட்டர்னில் கேட்டாவே ஆப்ஷனில் இருக்கிறத டூ டைம்ஸ் பெருக்கணும். இப்போ இரநூத்தி இருபதா ரெண்டு முறை பெருங்க, இரநூத்தி எழுபதா ரெண்டு முறை பெருங்க. எதை ரெண்டு முறை பெருக்கி இங்கே கேவோட மதிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது இப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்னு அது வருதோ அதான் ஆன்சர். அவ்வளோதான். புரியுதா? ஷார்ட்கட் புரியுதுங்களா? சூப்பர். இதெல்லாம் நம்ம நிறைய ஒரு பார்த்துக்கான ஒர்க் அவுட் பண்ணால் டக்குன்னு வந்துடும். இப்போதைக்கு கான்செப்ட் புரியுதா? சூப்பர், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்த பேட்டர்ன்லேயே நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான் ஒன்று மாத்திரம் நீங்கள் பார்த்துங்க. இதில் பாருங்களேன், மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய் is to நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு is to முப்பத்தி ரெண்டு எனில் எக்ஸ் is to Y என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த பக்கமும் ரேஷியோவில் இருக்குது, கரெக்டா? அதே மாதிரி இந்த பக்கமும் ரேஷியோவில் இருக்குது. நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துட்டாவே நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துட்டாவே தயவு செஞ்சு நார்மல் போடாதீங்க, ரொம்ப ஸ்டெப்பு போகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ அவங்க கேட்கறதே எக்ஸ் is to Y, அப்போது ஆப்ஷனில் இருக்கிறது தான் எக்ஸ் is to ஒய்யோட வேல்யூ. ஆமாம் தானே? ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் மதிப்பு கொடுத்துட்டாங்க, இந்த பக்கம் எக்ஸ் ஒய் இருக்குது. சரிங்களா? நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் எடுத்த மாதிரி ஆப்ஷன் தான் எடுத்துக்க போகிறேன். சரிங்களா? ஆப்ஷன் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி வருதா இல்லையான்னு பாருங்கள். நான் முதல் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நான் எழுதிக்கிறேன். இப்போ முதல் ஸ்டெப் இங்கே பாருங்களேன், இருபத்தி ரெண்டு is to முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மேபி இதை ஒரு சுருக்க முடியும்னா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க, சுருக்கலாங்க. ஏன்னா இதில் பாதி பதினொன்று, கரெக்டா? இதில் பாதி பதினெட்டு, ஏன்னா பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு. அந்த மாதிரி சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க, ஓகேவா? அவங்க வந்து உங்களுக்கு வேக கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு வேளை சுருக்க முடியலன்னா அப்படி இருக்கட்டும், முடிஞ்சால் ஒரு ஸ்டெப்பு சுருக்கிங்க. அப்போ பதினொன்று is to பதினெட்டு, ஓகேவா? அப்போ எந்த ஆப்ஷன், இப்போ நான் உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ ஒன்று is to ரெண்டுன்னு எடுக்கிறேன். எக்ஸோட வேல்யூ, ஏன்னா எக்ஸ் is to ஒய்ன்னு கேட்குறாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்று, ஒய்யோட வேல்யூ ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். எதுக்கு அப்ளை பண்ணால் எனக்கு பதினொன்று is to பதினெட்டு வருதோ அதாங்க ஆன்சர். அவ்வளோதாங்க. புரியுதா? எந்த ஆப்ஷன் ஒட்டு? சரிங்களா? நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இங்கே பாருங்க, நான் எழுதிட்டு ஒரு ஸ்டெப்பு மூணு எக்ஸ் இந்த இடத்துல எழுதுறேன். மூணு எக்ஸு ப்ளஸ்ஸு, ம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒய், ஓகேவா? நாலு நாலு ஒய் is to plus இருந்துச்சு, okay, Y is to next வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய், ஓகேவா? நாலு நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய், ஓகேவா? இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேங்க, ஓகேங்களா? ரே ஒன்று is to ரெண்டு செக் பண்ணுவோம். எக்ஸோட வேல்யூ ஒன்று, ஒய்யோட வேல்யூ ரெண்டு. எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ஒன்று போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ ரெண்டு போடுங்க. அப்போது அங்கே பாருங்கள், மூணு எக்ஸு, எக்ஸோட வேல்யூ ஒன்று தானே, அப்போ ஓர் மூணு மூணு, ஓகேவா? ப்ளஸ்ஸு நாலு ஒய், ஒய்யோட வேல்யூ ரெண்டு, அப்போ நாலு ரெண்டு எட்டு, புரியுதா ரேஷியோ? நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், நாலு எக்ஸ், எக்ஸோட வேல்யூ ஒன்று, அப்போ ஒரு நாள் நாலு ப்ளஸ்ஸு ஆறு ஒய், ஒய்யோட வேல்யூ ரெண்டு, ஒரு ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு, ஓகேவா? இப்போ கூட்டுங்க, எட்டையும் மூணையும் கூட்டினா ப பதினொன்றுன்னு வரும். கரெக்டாக? பன்னெண்டையும் நாலையும் கூட்டினா பதினெட்டுன்னு வரும். கரெக்டா? இதை பாருங்க, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஏன்னா எனக்கு தேவை பதினொன்று is to பதினெட்டுன்னு வரணும். மேபி இங்கே சுருக்க முடியாத மாதிரி வந்து அதாங்க வரும். இப்போ இருபத்தி ரெண்டு is to முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ முப்பத்தொன்னுன்னு கொடுத்துருக்கான்னு வச்சுங்க. இருபத்தி ரெண்டு is to முப்பத்தொன்னுனா அது ஒரு முறை சுருக்க முடியாது. அப்போ நம்ம ஆப்ஷனில் ட்ரை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கரெக்டாக இருபத்தி ரெண்டு is to முப்பத்தொன்னே வரும். ஆனால் இது வந்து ஒரு முறை சுருக்க முடியும். ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரேஷியோனாவே எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கி ஆகணும். அப்போ இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று, முப்பத்தி ரெண்டில் பாதி பதினெட்டு. அப்போ சுருக்கிட்டேன் இந்த முறை. அப்போ எனக்கு பதினொன்று is to பதினெட்டு எதுக்கு வருதோ அதாங்க ஆன்சரு. அப்படி பார்த்தா இந்த ஆப்ஷன் ஏ ஒன் is to ரெண்டு அப்ளை பண்ணாவே எனக்கு பதினொன்று is to பதினெட்டுன்னு வந்துருச்சு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இப்போ நீங்கள் ஒன் is to நாலு இந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்க. நீ இப்படியே வீடியோ பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணி ட்ரை பண்ணி ஒன் is to நாலு, அதாவது எக்ஸுக்கு ஒன்று ஒய்க்கு ரெண்டு நாலுன்று அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து பதினொன்று is to பதினெட்டு வருதான்னு பாருங்க, வராது. மேபி இங்கே ரெண்டு is to ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க, இல்லை மூணு is to ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வராது. இதுக்கு மட்டும்தான் வரும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். உங்களுக்கு பாருங்களேன், நான் அடுத்த கொஸ்டின் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இதை போடலை, நீங்களே போட்டு பார்த்துங்க. வீடியோ பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதை பாருங்களேன், நூற்றி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருப்பாங்க. நான் கொஸ்டின் படிக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் is to மூணு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு பதினெட்டு is to இருபத்தொம்போது எனில் எக்ஸ் is to ஒய்யின் ஒய் என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் கேட்டுக்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷனையே ட்ரை பண்ணுங்க, நாலு is to மூணு. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ நாலு போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ மூணு போடுங்க. அப்ளை பண்ண முதல்ல இந்த பதினெட்டு இருபத்தொம்போது சுருக்க முடியுமான்னு பாருங்க. ஒரு ஸ்டெப்பு சுருக்க முடிஞ்சா சுருக்கிடுங்க. சுருக்கிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா எதுக்கு அதே ஆன்சர் வருதோ அதாங்க ஆன்சர். தெளிவா ஸ்டெப்பு புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம்.
அடுத்த கேள்வி நூத்தி நாற்பத்தி ஆறாவது கேள்விங்க. ஒரு புத்திசாலி மனிதர் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூணு மூட்டைகளை எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு சுங்கச்சாவடியும் தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவரிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கொஸ்டின் புரியுதா பாருங்க. ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலத்துல இருந்து ஒரு மூட்டைக்கு முப்பது பழம்னு மூணு மூட்டை தொண்ணூறு மாம்பழத்தை எடுத்துட்டு வராரு, நகரத்தில் போய் விற்கலாம் அப்படின்னு. அவர் அவருடைய கிராமத்திலிருந்து நகரத்தில் போய் விற்கணும்னா நடுவில் முப்பது சுங்கச்சாவடி இருக்கு.
ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலையும் இவங்க என்ன கண்டிஷன் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் எத்தனை மூட்டை வேணாலும் எடுத்துகிட்டு போங்கப்பா, ஆனால் ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம் இங்கே கட்டிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நல்லா புரிஞ்சுங்க, மொதல் சுங்கச்சாவடி போனால் இவர்கிட்ட மொத்தம் மூணு மூட்டை இருக்கும். ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம்னு மூணு மாம்பழம் கொடுத்துடணும். இதே மாதிரி அவர் முப்பது சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறாரு. அப்போ அவர் முப்பது சுங்கச்சாவடி போயிட்டாரு. இப்போ அவர்கிட்ட எத்தனை மாம்பழம் தான் இருக்கும்? மொத்தம் தொண்ணூறு எடுத்துன்னு வந்தார் இல்லையா மூணு மூட்டையில், இப்போ கையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ உங்களுக்கு பாருங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு முப்பது சுங்கச்சாவடி இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரிதலுக்காக ஒன்றுலேருந்து பத்து சுங்கச்சாவடியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் அவர்கிட்ட எத்தனை மூட்டை இருக்கும்? அதாவது மூணு மூட்டை இருக்கும். கரெக்டாக நான் மூ மூணு மூணு போட்டு வச்சுருக்கேன், மூணு மூட்டை இருக்கும். சரிங்களா? ஒரு மூட்டைக்கு நான் இங்கே பாருங்க, இங்கே எழுதுறேன். அதாவது இப்போ வந்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை இருக்கும். ஒரு மூட்டைக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்துடணும். கரெக்டாக? அப்போது மூணு பழம் கொடுக்கணும் ஒரு சுங்கச்சாவடியில். அப்போது ஒரு சுங்கச்சாவடியில் மூணு பழம் கொடுக்கணும்னா பத்து சுங்கச்சாவடியில் முப்பது பழம் கொடுத்துருப்பாரா? கரெக்டாக புரியுதுங்களா? புரியுது. அப்போ இந்த பத்து கிராஸ் பண்ணும் போது அவர் முப்பது பழங்களை கொடுத்துட்ருப்பாரு. உங்களுக்கே தெரியும், ஒரு மூட்டைக்கு முப்பது பழம் தான் வச்சிருந்தார். பத்து சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணிட்டு போகிற முப்பது பழம் ஒரு மூட்டையே காலி ஆகிட்டு இருக்கும். ஏன்னா ஒரு சுங்கச்சாவடிக்கு மூணு பழம்னா பத்து சுங்கச்சாவடிக்கு முப்பது பழம் கொடுத்துட்டு இருப்பார். இப்போ நல்லா யோசித்து பாருங்களேன், ஒரு மூட்டை காலி ஆயிடுச்சு. அவர் என்ன மூணு மூட்டையுமே பிரித்து பிரித்து கொடுப்பாரு. ஒரு மூட்டைக்கு ஒரு காயின்னா மூணு மூட்டைக்கு மூணு காயின்னா அப்போ ஒரு மூட்டையை பிரித்து மூணு காய் கொடுத்துட்டே வராருங்க. தெளிவாக புரியுதுங்களா? அப்போ பத்து சுங்கச்சாவடியை முடிஞ்ச உடனே அவர்கிட்ட ஒரு மூட்டையை காலி ஆகிட்டு இருக்கும். அந்த பையை தூக்கி போட்டுருவார். மீதி இப்போ அடுத்ததா பதினொன்னுல இருந்து அவரு போக போறாரு. நல்லா கவனிச்சுங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு மூட்டை காலி ஆயிடுச்சு. கரெக்டா? தெளிவா புரியுதா? நீங்களே கூட யோசிங்களேன். அதாவது மூணு மூட்டை உங்க கைட்ட இருக்குதுங்க. ஒரு மூட்டைக்கு ஒரு காய் கொடுக்கணும், மூணு மூட்டைக்கு மூணு காய் கொடுக்கணும். நீங்க மூணு மூட்டை பிரிச்சா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து கொடுப்பீங்க. மூணு அவர் அந்த ஆஃபீஸர்கிட்ட, அந்த சுங்கச்சாவடியில் இருக்கிற நபர்கிட்ட என்ன பண்ணுவீங்க? எப்பா மூணு மூட்டை இருக்குதுப்பா, இந்த மூணு காயின்னு ஒரு ஒரு மூட்டையை பிரித்து தான் மூணு காய் கொடுப்பீங்க. அடுத்தது நீங்கள் ரெண்டாவது கேட்டு போகிறீங்க சுங்கச்சாவடி, அங்கேயும் நீங்கள் என்ன காமிப்பீங்க? மூணு மூட்டை இருக்குது, இந்த மூணு காயின்னு ஒரு மூட்டையை பிரித்து தான் நம்ம மூணு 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 காயாக கொடுத்துட்டு வருவோம். கரெக்டாக இல்லையா? அப்படின்னா பத்து சுங்கச்சாவடி போனீங்கன்னா முப்பது காய் முடிஞ்சிட்டு இருக்கும், ஒரு பை காலி ஆகிட்டு இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு மூட்டை தான் இருக்கும் பதினோராவது கேட்டு சுங்கச்சாவடி போகும்போது. ஆமாவா இல்லையா? தெளிவாக புரியுதா? புரியுதுப்பா. இப்போ நான் இதே மாதிரி ஒரு முப்பது காயை நான் ஒரு மூட்டையை காலி பண்ணோன்னா இப்போ இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சிங்க. இப்போ பதினொன்றில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. பதினொன்றாவது சுங்கச்சாவடி போகும்போது உங்ககிட்ட ரெண்டு மூட்டை தான் இருக்கும், கரெக்டா? அப்போ ரெண்டு மூட்டைன்னா ஒரு மூட்டைக்கு ஒரு காய்னா நீங்கள் ஒரு இப்போ பதினோராவது கேட்டில் இருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரெண்டு காய் தான் குடிப்பீங்க. கரெக்டாக இல்லையா? தெளிவாக புரியுதுங்களா? புரியுதா? ரைட். அப்போது இப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டுக்கு ரெண்டு காய். அப்போ எனக்கு ஒரு மூட்டை காலி ஆகணும்னா ஒரு கேட்டுக்கு ரெண்டு காய் மாம்பழம் கொடுப்பீங்கன்னா இப்போ வந்து பதினஞ்சு கேட்டு போனால் முப்பது காலி ஆகிடும். ஆமாவா இல்லையா? ஏன்னா இப்போ நீங்கள் இதே மாதிரி நினச்சிக்கலாம், இருபது கேட்டுக்கு நான் கணக்கு பண்ணுறேன்னு வச்சுங்க, ஒரு கேட்டுக்கு ரெண்டு மாம்பழம்னா பத்து கேட்டுக்கு இருபது காய் தான் காலியாக இருக்கும். நான் கொஞ்சம் மனசில் யோசிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ பதினஞ்சாக மாற்றிக்கிறேன். ஏன்னா நான் முதல் பத்து கேட்டை ஃபினிஷ் பண்ணிட்டேன். பதினொன்றில் இருந்து இருபத்தஞ்சாவது கேட் வரைக்கும் எடுத்துக்கிறேன், சுங்கச்சாவடி வரைக்கும் எடுத்துருக்கேன். அப்போ பதினொன்னுலேருந்து இருபத்தஞ்சுனா பதினஞ்சு கேட்டு, ஒரு கேட்டுக்கு ரெண்டு காய் அப்படின்னா ரெண்டு பழம் அப்படின்னா பதினஞ்சு கேட்டுக்கு முப்பது காய் காலி ஆகிட்டு இருக்கும். ஆமாவா இல்லையாங்க? புரியுதுங்களா? இப்போ ரெண்டு மூட்டையில் ஸ்டார்ட் பண்ண நபர் இருபத்தஞ்சாவது கேட் போகும்போது முப்பது காய் காலி ஆகிட்டு இருக்கும், ஒரு மூட்டை காலி ஆகிட்டு இருக்கும். ஆமாவா? புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? சூப்பர்பா. அப்போ இங்கேயும் முப்பது மூட்டை காலி ஆயிடுச்சா? இப்போ மீதி இருக்கிறது இருபத்தஞ்சு கேட் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், ரெண்டு மூட்டை காலி ஆகி போச்சு. இப்போ கைவசம் ஒரே மூட்டை தான் இருக்குது. இப்போ கைவசம் எத்தனை இன்னும் கிராஸ் பண்ணணும்னா அஞ்சே கேட்டு தான் கிராஸ் பண்ணும், ஒரே மூட்டை தான். அப்போ மூட்டைக்கு ஒரு காய் தான், ஒரு பழம் தான் கொடுக்கணும். அப்படின்னா அஞ்சு கேட் இருக்குது, அஞ்சு பழத்தை கொடுத்துருவீங்க அந்த ஒரு மூட்டையிலேருந்து. அப்போது ஒரே மூட்டை தான் இருக்குது, முப்பது காய் தான் இருக்குது, அதில் அஞ்சு காய் கொடுத்தாச்சு, மீதி இருபத்தஞ்சு காய் இருக்கும். அப்போது இருபத்தஞ்சி ஆப்ஷன் பி தான் சரியானபடி. இதை நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ஃபீல்டில் இருப்பீங்க, நீங்கள் தான் மாம்பழம் விற்க போகிறீங்க. அப்போது ஒவ்வொரு விஷயமா இதே மாதிரி பிரித்து படித்தா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. ஏன்னா இது அந்த ஸ்பாட்டில் நீங்களாக நின்று விற்றீங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம ஒரு அஞ்சு கணக்கு பத்து கணக்கு ஒர்க் அவுட் பண்ணணும்னு வச்சுங்க, அவங்க எப்படி கேட்டாலும் எளிமையாகவே போட முடியும். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம வந்து எதை நோக்கி போகிறோம்னா, இப்போ previous year group four question எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரை எப்படி அணுகணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு விஷயமா நாலு வீடியோ போட்டு இருபது கொஷின் முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மற்ற கணக்கெல்லாம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு. Bye brother and sister.